இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிறிஸ் வரைந்த புகைப்படத்தை கிழித்து எரிகிறார் விஜயா. இதனால் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் விஜயாவை திட்டுறாங்க. ஆனாலும் விஜயா வந்து கிறிஸை எப்படியாவது வீட்டை விட்டு விரட்டணும்னு சொல்லி ஆவேசப்படுகிறார். மேலும் கிறிஸின் பாட்டி அவரை வேண்டுமென்றே தான் இங்கே விட்டுட்டு போனதாகவும் இதுவரை வந்து ஒரு கால் பண்ணலை என்று சொன்னதும் ரோஹிணி ஓடி போய் மீனாவுக்கு போன் பண்ணுமாறு தனது அம்மாவுக்கு சொல்கிறார். அதன்படி அவருடைய அம்மாவும் மீனாவுக்கு போன் பண்ணி கிறிஸ் பற்றி வந்து விசாரிக்கிறார். இதைத் தொடர்ந்து சீதாவை சந்தித்த முத்து கிறிஸை தத்தெடுப்பதற்கு மீனா ஒத்துக்கொள்ளலாம், அதற்கு என்ன காரணம்னு சொல்லி விசாரித்து சொல்லுமாறு சொல்கிறார். அதன்படி அம்மா வீட்டுக்கு வந்த சீதா மீனாவை அழைத்து என்ன பிரச்சனைன்னு சொல்லி கேட்க அவர் விஜயாவை நினைத்து தான் கிறிஸை தத்தெடுக்கலன்னு ஒரு உண்மையை வந்து மறைக்கிறார். அதாவது இன்னொரு பக்கம் முத்து கிறிஸை தத்தெடுப்பதை தடுப்பதற்கு மகேஸ்வரி வீட்டில் இருந்து பிளான் பண்ணுகிறார் ரோஹிணி. ஆனாலும் வித்யா வந்து மீனா கிறிஸை தத்தெடுத்தால்தான் நல்லபடியாக அவன் வளருவான், இதனால் வந்து அவர்களை தத்தெடுக்க விடுமாறு சொல்லவும் ரோஹிணி கையெடுத்து கும்பிட்டு என்னுடைய விஷயத்தில் தலையிடாதன்னு வித்யாவை வந்து நிறுத்துகிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.